முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை என்று பதிவாகும் காதின் மணி என துவங்கும் பொது திருப்புகழ் மற்ற எந்த பதிப்பிலும் இல்லை. திருப்புகழ் வல்லவர்களால் அருணகிரியார் வாக்குதான் என நிச்சயிக்க பெற்று சுவாமி குகானந்தா திருப்புகழ் சபையின் பதிப்புகளில் வெளியிடப்பட்டு பாடப்பெற்று வருகிறது. பாடலையும் பொருளையும் கேட்டு இறுதியில் தாயுமான சுவாமிகளின் பரிபூரணானந்தம் பாடல் ஒன்றின் விளக்கத்தை பார்ப்போம். முருகாசரணம்.
காதின்மணி ஓலையிட்டு வருமானார். காதின்மணி ஓலையிட்டு வருமானார். காமவலையோடு புக்கு மதிமாழ்கி மதிமாழ்கி நீதி நெறியே விடுத்து அலையாதே. நீதி நெறியே விடுத்து அலையாதே. அலையாதே. நீ உன்னிரு தாளளிக்க வரவேணும். வரவேணும். நீ உன்னிரு தாளளிக்க வரவேணும். ஆதிமகமாயி பெற்ற குமரேஷா. குமரேஷா. ஆதிமகமாயி பெற்ற குமரேஷா. பெற்ற குமரேஷா. ஆறுமுகமே படைத்த குருநாதா. குருநாதா. ஆறுமுகமே படைத்த குருநாதா. குருநாதா. இதில் அடியார் மனத்தில் உறைவோனே. இதில் அடியார் மனத்தில் உறைவோனே. தேவர் குடி வாழ வைத்த பெருமாளே.
பெருமாளே, தேவர் குடி வாழ வைத்த பெருமாளே. நீதி நெறியே விடுத்து அலையாதே. நீ உன்னிரு தாளளிக்க வரவேணும். தீதில் அடியார் மனத்தில் உறைவோனே. தேவர் குடி வாழ வைத்த பெருமாளே. தேவர் குடி வாழ வைத்த பெருமாளே. பெருமாளே.
காதின் மணி ஓலையிட்டு வரும் மானார். காதில் மணி ஓலை இவைகளை தரித்துள்ள மானார் பெண்கள் காமவலையூடு புக்கு மதிமாழ்கி அவருடைய காமவலையிலே புகுந்து என்னுடைய மதி அழிந்து நீதி நெறியே விடுத்து அலையாதே, நீதி நெறிமுறைகளை விடுத்து நான் அலையாமல் நீ உன் இரு தாளளிக்க வரவேணும், உன்னுடைய இரண்டு தாள்களையும் எனக்கு நீ அளிக்க வரவேணும். ஆதி மகமாயி பெற்ற குமரேசா, ஆதி மகமாயி பரமேஸ்வரி பெற்ற குமரேசனே, ஆறுமுகமே படைத்த குருநாதா, ஆறு திருமுகங்களைப் படைத்த குருநாதனே, தீதில் அடியார் மனத்தில் உறைவோனே, தீது இல் அடியார் குற்றமில்லாத அடியவருடைய மனத்திலே உரைகின்ற பெருமானே, தேவர்குடி வாழ வைத்த பெருமாளே, தேவர்களுடைய குலத்தை வாழ வைத்த பெருமாளே, நீ உன் இரு தாளளிக்க வரவேணும்.
தாயுமானவ சுவாமிகளின் பரிபூரணானந்தம் பாடல். ஆராயும் வேளையில் பிரமாதியானாலும் ஐய ஒரு செயலும் இல்லை, அமைதியோடு பேசாத பெருமை பெரு குணச்சந்திரராம் என இருந்த பேரும் நேராக ஒரு கோபம் ஒருவேளை வர அந்த நிறைவொன்றுமில்லாமலே நெட்டுயிர்த்து தட்டழிந்துளருவார் வசன நிர்வாகர் என்ற பேரும் பூராயமாயொன்று பேசுமிடம் ஒன்றை புலம்புவார் சிவராத்திரி. போது துயிலோம் என்ற விரதியரும் அரிதுயில் போலே இருந்து துயில்வார். பாராதிதனிலுள்ள செயலெல்லாம் முடிவிலே பார்க்கில் நின் செயலல்லவோ. பார்க்குமிடமெங்கும் ஒரு நீக்கமர நிறைகின்ற பரிபூரணானந்தமே. பார்க்குமிடமெங்கும் ஒரு நீக்கமர நிறைகின்ற பரிபூரணானந்தமே, பரிபூரணானந்தமே. பதவுரை. ஆராயும் வேளையில், ஆராய்ந்து பார்க்கும் சமயத்தில், பிரமாதியானாலும் பிரமன் முதலானவர்களாயினும் ஐய ஐயனே, ஒரு செயலும் இல்லை, ஒரு செய்கையும் இல்லை, அமைதியோடு நிறைவோடு பேசாத பெருமை பெறு பேசாமையாகிய பெருமையை அடைந்த குணச்சந்திரராம் என இருந்த பேரும், குணத்தில் சந்திரனை ஒத்தவர் இவர் என்று பிறர் சொல்லும்படியாய் இருந்தவர்களும் நேராக செவ்வையாக ஒருவேளை ஒரு சமயத்தில் ஒரு கோபம் வர, ஒரு கோபம் வந்தால் அந்த நிறைவு ஒன்றும் இல்லாமலே, அந்த அமைவு சிறிதும் இன்றியே நெட்டுயிர்த்து பெருமூச்செறிந்து தட்டழிந்து உளறுவார், தடைகட்டு குளறுவார்கள். வசன நிர்வாகர் என்ற பெயரும், வார்த்தை சொல்வதிலே நிர்வாகராகி சமர்த்தர்கள் என்று சொல்லப்பட்டவர்களும் பூராயமாய் ஆத்தியந்தமாய் ஒன்று பேசுமிடம், ஒரு விஷயத்தை பேசுமிடத்திலே ஒன்றை புலம்புவார், வேறொரு விஷயத்தை புலம்பா நிற்பர். சிவராத்திரி போது, சிவராத்திரி காலத்திலே துயிலோம் என்று விரதியரும் உறங்கோம் என்று சொல்லுகிற சிவராத்திரி விரதம் பூண்டவரும் அரிதுயில் போல இருந்து துயில்வார், அறிவோடு கூடிய நித்திரை போல இருந்து உறங்குவார்கள். ஆதலால் பாராதிதனில் உள்ள செயலெல்லாம், பூமி முதலான இடங்களில் உள்ள செய்கைகள் எல்லாம் முடிவிலே பார்க்கின், முடிவிலே ஆலோசித்து பார்த்தால் நின் செயல் அல்லவோ, உன் செய்கையாய் இருக்கின்றதல்லவோ பார்க்குமிடம். குணம் தட்பத்தால் சந்திரனுக்கு உவமை பொருளாயிற்று. எப்பொருளையும் அசைப்பிப்பவர் இறைவன். ஆதலின் பாராதி தனிலுள்ள செயலெல்லாம் முடிவிலோ பார்க்கின் நின் செயல் அல்லவோ என்றார். பிரம்மாதியானாலும் என சிருஷ்டியை கூறினமையால் ஸ்திதி சம்ஹாரங்களும் அமையும். ஒரு கோபம் ஒரு வேளை வரை என்பது அவர் கொண்ட கோபம் ஒவ்வொரு காலத்தில் சிறிது போதே நிகழும் என்பதற்கு குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தலரிது என்பதனால் அறியலாம். அவர் வெகுளி சிறிது போதே நிகழும் என்பது அறிக. மறத்தல் வெகுளியை யார் மாட்டும் தீய பிறத்தலதனால் வரும் எனும் குறள் மூலம் அறியலாம். நெட்டுயிர்த்து தட்டழிந்துணர்வர் என்றும் கன்னடங்க கற்றானும் இல்லையாதலால் ஒன்று பேசுமிடம் ஒன்றை புலம்புவார் என்றும் கூறினார்.
அயிர் துயில் போல இருந்து துயில்வார் என்றது விழித்திருப்பது போல பாவனை காட்டி அந்த கரணங்கள் சோர்வடை உறங்குதலை குறிப்பிடுகிறார். கணன் என்றால் குற்றம் என்று பொருள். பிரம்மாதி என்றதனால் அவருடன் ஒருங்கெண்ணப்படும் ஹரியும் ஹரனும் கொள்ளப்படும். இன்று கூறப்படும் ஹரன் ருத்ரன் எனப்படுவன். இந்த ருத்ரனை குணிய ருத்ரன் என்பார்கள். இந்த ருத்ரன் அயன்மாலோடு கூட வைத்தெண்ணப்பட்டு குணத்தத்துவன் வைகுவோனாவன். வைகுதல் என்றால் தங்கி இருத்தல். முதல்வனை இன்றி இவர்களுக்கும் ஒரு செயலும் இல்லை. அயந்தனை ஆதியாக அரண் உரு என்பதென்னை பயந்திடும் சக்தி ஆதிபதிகளால் படைப்பு மூலம் முயன்றனர் இவரேயாயின் முன்னவன் என்னை முற்றும் நயந்திடும் அவன் இவர்க்கு நண்ணுவதோரோ ஒன்றாமே. அறிந்திடும் ஆன்மா ஒன்றை ஒன்றினால் அறிதலானும் அறிந்தவை மறத்தலானும் அறிவிக்க அறிதலானும் அறிந்திடும் தன்னையும் தான் அறியாமையானும் தானே அறிந்திடும் அறிவன் அன்றாம் அறிவிக்க அறிவன் அன்றே என்று சிவஞான சித்தியார் பாடல்கள். தாயுமானவர் ஆதியும் அந்தமும் ஆனந்தமயமாம் ஜோதியே சத்தே தொலைவியலா முதலே என்று அகவலிலே பாடுகிறார். ஆதி அனாதியுமாகி எனக்கு ஆனந்தமாய் அறிவாய் நின்று இறங்கும் என்று ஆனந்த களிப்பிலே பாடுகிறார். அவன்றி ஒரு அணுவும் அசையாது, எல்லா பொருளும் இறைவன் இயக்கவே இயங்கும் என்ற கருத்தை அடிகள் மிகுதியும் வற்புறுத்துகிறார். சந்ததமும் எனது செயல் நினது செயல் யான் எனும் தன்மை நினை அன்றிலா தன்மையால் வேறு அலேன். மேலது எல்லாம் முன்னடிமையே, எல்லாம் முன்னடிமையே, எல்லாம் முன்னுடைய செயலே கருணாகர. அவனன்றி ஒரு அணுவும் அசையாது, எங்குமது நிறைகின்ற சிவன் செயலாலே யாதுமறு எனத்தேரேன் என்று பாடியிருக்கிறார். அடுத்த பதிவிலே தொடருவோம். தாயுமானவர் திருவடிகள் போற்றி போற்றி.